அனைவருக்கும் வணக்கம். முன்னேற்றமடைந்த பெண்கள் இச்சொல் உலகத்தில் பயன்பாட்டில் உள்ளது என்றாலே பெண் முன்னேற்றத்தின் உச்சத்தை அடைந்தது என்றுதான் அர்த்தம். இங்கு பல இனங்கள் பல மாதிரியாக பிரிந்திருந்தாலும் பெண் இனத்திற்கென்று ஒரு தனி அடையாளமாக இவ்வுலகம் எல்லா இடங்களிலும் பயன்படுத்தி கொண்டு வருகிறது. சட்டம், நீதி, ஒழுங்கு இவையெல்லாம் முன்பு ஆணுக்கு தனியாகவும் பெண்ணுக்கு தனியாகவும் வரையறுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்பொழுது நீதி, சட்டம், ஒழுங்கு, நடைமுறை, பழக்க வழக்கம் இவையெல்லாம் இருவருக்கும் நிகராக ஆடை உடுப்பு முதல் இருவருக்கும் சமமாக மாற்றப்பட்டது. இன்னும் ஒருபடி மேலே சென்று இந்த சட்டம், நீதி, ஒழுங்கு இவையெல்லாம் பெண்ணுக்கு இன்னும் உயர்தரத்தை கொடுத்து பெண்மையை போற்றி பெண்ணின் நிலையை உயர்த்த பாடுபட்டு கொண்டே இருக்கிறது. முன்பெல்லாம் உயர்ந்த பெண்ணுக்கு எடுத்துக்காட்டாக கண்ணகி, சீதை, தாட்சாயிணி போன்ற பெண்களை கூறி வந்துள்ளனர். ஆனால் இன்று அந்த அடையாளங்களை முழுவதுமாக மாற்றி கிரண்பேடி, ஜான்சி ராணி, ஜான்சி ராணி லட்சுமிபாய், கல்பனா சாவ்லா போன்ற பெண்களையே எடுத்துக்காட்டாக கூறும் ஒரு சிறந்த தளமாக பெண் சமூகமும் உலக சமூகமும் மாறிவிட்டது. இவைத்தான் இந்த பெண்மை, இந்த உயர்ந்த பெண்மையைத்தான் பெரியாரும் பாரதியும் காண விரும்பினர். இப்பொழுது பெண்மை அவர்கள் நினைத்த உச்சத்தின் வளர்ச்சியின் உச்சத்தை அடைந்து விட்டது. காணத்தான் அவர்கள் இல்லை. ஆனால் அது போன்ற இனங்கள் பெண்ணுக்கு சுதந்திரம் கொடுத்து அவர்களை மேலிடத்தில் வைக்க எண்ணும் ஆணினம் இன்னும் நம் சமூகத்தில் உள்ளது. அவர்கள் இருவரின் பார்வையாக இங்கு வளர்ச்சியின் பாதையை எட்டி இருக்கக்கூடிய பெண் இனங்களை காணும் ஆண்கள் சமூகத்தில் இருந்து கொண்டே இருக்கின்றனர். எப்போதும் ஒரு பெண்ணின் சுதந்திரம் பெண் நினைத்தால் மட்டும் போதாது, அதற்காக எதிர்த்தரப்பில் இருக்கும் ஆண் இனமும் அதை நினைக்க வேண்டும். ஒரு சட்டம் இயற்ற வேண்டும் என்றால் தன் கட்சியும் எதிர்கட்சியும் கூறினால்தான், ஆளும் கட்சியும் எதிர்கட்சியும் கூறினால்தான் அந்த சட்டம் நிறைவேற்றப்படும். அதுபோலதான் ஒரு பெண் உச்சத்தை அடைவதற்கு ஆணும் முழு உத்தரவாதம் கொடுப்பவனாக இருக்க வேண்டும். அவன் பெரிதாக உலகை மாற்ற முயற்சி செய்தாலும் தன் தாய், மனைவி, குழந்தை இது போன்ற இடங்களில் ஒரு வளர்ச்சியை மாற்றுப்பாதையை உருவாக்கும் போது அங்கிருந்து பெண் வளர்ச்சி அடைந்து உலகம் முழுவதிலுமே பெண் வளர்ச்சியின் உச்சம் அடைய தயாராக இருக்கிறார். ஆளும் வர்க்கம், அடிமை வர்க்கம் என்ற இரு பாகுபாடு, வர்க்க பாகுபாடுகள் காலந்தோறும் இருந்து கொண்டே இருந்தது. ஆளும் வர்க்கம் உயர்ந்தவனாகவும் அடிமை வர்க்கம் தாழ்ந்தவனாகவும் அவனுக்கு இவன் உழைத்து கொடுப்பவனாகவும் தன்னுடைய சுக துக்கங்களை இழக்கக்கூடியவனாகவும் இருந்தான். ஆளும் வர்க்கத்தில் ஆங்கிலேயன், அடிமை வர்க்கத்தில் இந்தியன். அதுபோல உயர்குலத்தோர், தாழ்குலத்தோர், மேல் ஜாதியினர், கீழ் ஜாதியினர், வசதி படைத்தோர், வசதி இல்லாதோர், ஆண் பெண், அதே கேட்டகிரியில் தான் ஆண் பெண் என்ற இரு இனங்களும் சேர்கின்றனர். ஆண் எப்போதும் பெண்ணை அடிமைப்படுத்தி கொண்டே இருந்தான். தனக்கான ஒரு உடைமை பொருளாக மட்டுமே பெண்ணை எண்ணி இருந்தான். இது ஆதி காலங்களிலிருந்து இருந்த நிலை அல்ல. ஆதி காலத்தில் தாய் வழி சமூகத்தில் பெண் எப்போதும் உயர்ந்தவளாகவே கருதப்பட்டாள். அவரை அண்டியே அவளை அண்டியே குடும்பம் முழுவதும் நகர்ந்து கொண்டிருந்ததாக வரலாறுகள், சங்க இலக்கியங்கள், புராணங்கள் நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கின்றன. அவள்தான் ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கும் திறமை படைத்தவளாக இருப்பாள். வேட்டை சமூகமாக இருந்த காலத்தில் வேட்டையாடுதலை மட்டுமே ஆண் மேற்கொண்டான். அந்த வேட்டை பொருளை சமைத்தல், பங்கிடுதல், உறவுகளுக்கு கொடுத்தல், குழந்தை வளர்த்தல், குடும்பத்தை அரவணைத்தல், இது போன்ற செயல்கள், திறம் புரியக்கூடிய செயல்கள் அனைத்தையும் பெண் தன் பார்வையில் வைத்து கொண்டே இருந்தாள். அங்கு பெண்ணின் நிலை முன்னேற்றம் அடைந்த உச்சத்தின் வளர்ச்சியை தான் அடைந்திருந்தது. இடைக்காலங்களில்தான் ஆண் எப்போது தனது சொத்தை, தனது உழைப்பை தன் இனம் மட்டுமே இனம் மட்டுமே அடைய வேண்டும் என்ற குறுகிய எண்ணத்தை மேற்கொண்டானோ, அதாவது பொதுநலம் இல்லாத ஒரு நிலை சுயநலமாக மாறும்போது, அவன் மனம் சுயநலத்தை ஏற்கும் போதுதான் இந்த பெண் அடிமை நிலை வருகிறது. அங்குதான் தாய் வழி சமூகம் தந்தை வழி சமூகமாக மாற்றப்படுகிறது. இந்த தந்தை வழி சமூகத்தில் தான் பெண்ணுக்கென்று தனி கற்பு நிலை.